கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். படைத்த தேவன் மீது ஆசை வைத்து அவர் காட்டுகின்ற வழிகளின்படி நடக்க வேண்டும் என்கின்ற சிந்தை கொண்டு இந்த உலகம் எவ்வளவு மேன்மையை நமக்கு கொடுத்தாலும் அவர் ஒருவர் தான் நம்முடைய சொத்து, ஐஸ்வர்யம் எல்லாம் என்று சொல்லி ஓடுகிற மனுஷன் மட்டும்தான் இந்த உலகத்தில் ஜெயம் பெற்ற வாழ்க்கை வாழ முடியும். எது எதிலிருந்து ஜெயம் கிடைக்கும் என்றால் பாவத்திலிருந்தும் மாயை வலைகளிலிருந்தும் பொல்லாங்கனுடைய எல்லா விதமான தீமையான செயல்களிலிருந்தும் தப்பித்து கொள்ளணும்னா இந்த உலகத்தின் மீது வைக்கிற ஆசையை விட்டு விட்டு உருவாக்கிறவர் மீது ஆசை வைத்து ஓட வேண்டும். ஆனால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கிற பொழுது உருவாக்கினவரை கொஞ்ச காலம் மாத்திரம் நேசித்து உலக படைப்புகள் தனக்கு ஏற்றவைகளாக தன்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவைகளாக அமைந்த உடனே தேவனை மறந்து பொருளின் மீதோ பணத்தின் மீதோ மனிதர்கள் மீதோ ஆசை வைத்து வாழ்க்கையே இன்றைக்கு வேதனைக்குள்ளாக முடித்து விடுகின்றார்கள் இல்லையா? வேதத்துல நான் சொல்லணும்னா எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு அதிகாரங்களை நம்ம தியானிக்கிற பொழுது அங்கே பிலேயாம் தீர்க்கதரிசியை நன்கு அறிந்திருப்போம். அவர் தேவனுடைய வார்த்தைகளை அறிவிக்கிறதற்காக ஏற்படுத்தப்பட்ட தீர்க்கதரிசி. ஆனால் அவர் இங்கே பணம் மிகுதியாக கிடைக்கும் என்பதற்காக, பொருட்கள் அதிகமாக தனக்கு கிடைக்கும் என்பதற்காக பாலாக் ஆட்களை அனுப்பின உடனே ஆண்டவரிடம் போய் அனுமதி கேட்கின்றார். முதலாவது கர்த்தர் முதலாவதே கட்டளை கொடுத்து விட்டார், நீ போகக்கூடாது, அங்கு இருக்கின்றவர் என் ஜனங்கள், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியமே தவிர சபிப்பது அல்ல என்னுடைய பிரியம் என்று அவருடைய முடிவை சொல்லிவிட்டார் இல்லையா? பிலேயாம் தீர்க்கதரிசி என்ன செய்திருக்க வேண்டும்? கர்த்தருடைய முடிவு இதுதான், அவருடைய திட்டம் இதுதான், அவருடைய நாமத்தினால் தீர்க்கதரிசனம் உரைக்கின்ற என்னுடைய வேலையை நான் தவறுதலாக பயன்படுத்த மாட்டேன் என்று முதலிலே அவர் வார்த்தைக்கு இணங்கி இருக்க வேண்டும். உண்மையான ஆசை கர்த்தர் மீது இருந்திருந்தால். ஆனால் இங்கே வந்தவர்கள் அதை கொடுப்போம் இதை கொடுப்போம் என்று ஆசை காட்டின உடனே தேவன் மீது இருந்த ஆசை இப்பொழுது வழுவி போய் அவர்கள் சொன்ன அந்த பொருட்கள் மீது விழுந்து விட்டபடியினால்தான் மறுபடியும் அனுமதி கேட்டு கர்த்தருடைய விருப்பம் இல்லாமலேயே கடந்து போகின்றார் பிலேயாம் தீர்க்கதரிசி. என்ன நடந்தது? வழிகளின் பிரயாணத்திலே அவ்விடத்திலே தடைகள் ஏற்படுகிறது. அப்படியாகிலும் திரும்பி போகட்டும் என்று. ஆனால் அவர் அப்படியும் போகிறதாக இல்லை, அவர் கடந்து போனார் என்று நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அவருடைய வாழ்வின் முடிவு எப்படி இருந்தது? சமாதானமான ஒரு முடிவு இருந்ததா? இல்லை, வேதனை நிறைந்த ஒரு முடிவு தான் பிலேயாம் தீர்க்கதரிசிக்கு அமைந்தது என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு ஜனமே, இப்படி தேவன் மீது இருந்த ஆசை பணத்தின் மீதோ பொருளின் மீதோ மனிதன் மீதோ போன ஒவ்வொரு நபருடைய முடிவும் வேதனையாகத்தான் இருந்ததென்று வேதத்தின் சரித்திரம் சொல்லுகிறதல்லவா? ஏன் யூதாஸ் எடுத்து பாருங்க, ஆண்டவரோடு கூட சீடனாக இருந்தவர் தானே. அவருடைய ஆசை தேவனோடு கூட இருந்திருந்தால் அவருடைய முடிவு எப்படி இருந்திருக்கும்? ஆனால் பொருளின் மீது பணத்தின் மீது ஆசை போனபடியினால் அவருடைய முடிவு என்ன ஆனது? வேதனையாகத்தானே முடிந்தது. தேவனுடைய மனுஷனுக்கு வேலைக்காரனாக இருந்த கேயாசி தேவனுடைய நாமத்தின் மீது ஆசை வைத்தும் தேவனுடைய ஊழியத்தை செய்வதில் உண்மையோடும் கூட இருந்திருந்தால் அவருடைய வாழ்வும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும். ஆனால் அவரும் அவ்விடத்திலே நாகமான் கொண்டு வந்த வெகுமதிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை, அந்த பொருளின் மீது ஆசைப்பட்டு பின்னாடியே ஓடி போய் பொய் சொல்லி வாங்கினதால் வாழ்க்கையில என்ன கிடைச்சு? குஷ்டரோகம் என்கின்ற வேதனை தான் கிடைத்ததே தவிர சந்தோஷத்தையோ சுகத்தையோ அனுபவிக்க முடியவில்லை அல்லவா? ஏன் தெரியுமா? எந்த மனிதன் ஆண்டவரை உண்மையாக அறிந்து கொண்டு அவருடைய சத்தியமான வழி இது என்று தெரிந்து கொண்டு அவரை விட்டு பின்மாறி போனால் என்ன விளைவு நடக்கும் என்பதனை நன்கு அறிந்து விட்டும் தெரிந்தே போய் உலகத்தின் ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் போய் வழுவி விழுகிறார்கள் அல்லவா? அவங்க அனுபவிக்கிற வேதனையானது மிகுதியாக இருக்கும். ஆகையினால வேதம் எப்பொழுதும் எச்சரிப்பை கொடுக்கிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. அது பண ஆசை மட்டும் இல்ல, விக்கிரகமாக இருக்கின்ற விக்கிரகத்தின் மீது இருக்கின்ற ஆசை, ஒரு மனிதன் மீது இருக்கின்ற ஒரு ஆசை, ஏதோ ஒரு ஒரு தேவனை விட எதன் மீது நமக்கு ஆசை அதிகமாக இருக்கிறதோ அது உங்களுக்கு வேதனையை மட்டும்தான் கொடுக்குமே தவிர சந்தோஷத்தையோ சமாதானத்தையோ கொடுக்க முடியாது என்பதுதான் உண்மையான சத்தியம். நன்கு அறிந்து கொள்ளுங்கள். தேவனை விட இன்றைக்கு எது உங்க வாழ்க்கையில மிகுந்த ஆசையும் இன்பத்தையும் கொடுக்கிறதாக நீங்க வைத்திருக்கிறீங்க? ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுக்க மறந்து அவர் மீது ஆசை வைக்காம நீங்க எதன் மீது ஆசை வைத்தாலும் அதன் மூலமாக சந்தோஷத்தையோ சமாதானத்தையோ பெற்றுக்கொள்ள முடியாது என்பதனை வேதம் பல மனிதர்களுடைய வாழ்க்கையின் சரித்திரத்தை வைத்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்கள் வழிகளை ஆராய்ந்து பார்த்து தேவன் மீது ஆசை வைத்து வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். வாழ்க்கையின் முடிவு சமாதானமாக இருக்கும். நமக்கு கிடைக்கிற நன்மைகளும் சமாதானத்தை அது பிறப்பிக்கின்றதாக இருக்கும். பிழைகளை உணர்ந்து ஒப்பு கொடுங்கள், வழிமாறி போகாதீர்கள். எவ்விதத்திலும் பொருளின் மீதோ பணத்தின் மீதோ மனிதன் மீதோ ஆசை வைத்து வாழ்க்கையை இழக்காதீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன் நீர்தானப்பா. எஜமானனுக்கு கீழ்ப்படிந்து உம் சித்தம் செய்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டிய நாங்களோ இன்றைக்கு எஜமானனை மறந்து, சிருஷ்டிகரை மறந்து, உம்மீது எங்களுடைய கவனத்தை செலுத்தாமல் சிருஷ்டிப்புகள் மீது எங்களுடைய கவனமும் ஆசையும் சிந்தைகளும் எண்ணங்களும் இன்றைக்கு அலைப்பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால வேதத்திலே பார்த்த நபர்களைப் போல் இன்றைக்கு அநேகராக எங்களுடைய வாழ்க்கையிலும் வேதனைகள், ஏமாற்றங்கள், பிரச்சனைகள், வலிகள், அநேக இழப்புகள் மத்தியிலே எங்கள் வாழ்க்கையும் இன்றைக்கு சுழன்று கொண்டே இருக்கிறதப்பா. இன்றைக்கு அறிந்து கொண்டோம் எதனால் பிரச்சனை என்று. ஆகவே இன்று முதல் எங்களுடைய முழு ஆசையும் முழு எதிர்பார்ப்பும் முழு நோக்கமும் நீர் ஒருவராக அமைந்து உங்க வார்த்தையின் மீது கவனம் செலுத்தி அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு நீர் எங்களுக்கு பலனையும் கிருபையும் தாழ்மையும் பொறுமையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே எங்கள் இருதயத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமை அடையும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.